சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான அமைச்சர், அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு கோவில் நிலங்களையும் நகைகளையும் திருடுவதாக சட்டப்பேரவையில் பாஜகவின் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் ஆதாரத்துடன் போட்டுடைத்து விட்டார். தமிழகத்தை பொறுத்தளவிற்கு கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் பல கோடிகள் ஊழல் செய்யப்பட்டிருக்கிறது. கோவில் நிலங்கள் மூலமாகவும் நகைகள் மூலமாகவும் உண்டியல் பணங்கள் அனைத்தும் சரியாக கணக்கு காட்டப்படவில்லை. பழனி கோவிலில் பல கோடி ஊழல்களை அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் செய்திருப்பதாகவும் அடியாட்களை வைத்து கோவில் நிர்வாகத்தை மிரட்டுவதாகவும் ஆதாரத்துடன் சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இதற்கான சரியான பதிலை சபாநாயகர் அப்பாவு அவர்கள்
அமைச்சர் சேகர்பாபு அவர்களிடம் கேட்டு இது குறித்தான விளக்கத்தை தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் சபாநாயகர் அப்பாவும் சேகர்பாபுவுடன் சேர்ந்து இந்த கேள்விகள் ஆதாரம் அற்றவை என்றும் கோவில்கள் சிறப்பாகத்தான் செயல்படுகிறது, முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிறப்பாக நடத்துகிறார் என்றும் அப்படியே சேகர்பாபுவிற்கு ஆதரவாக மாறிவிட்டார். நடுநிலையாக இருந்து குற்றத்தின் உண்மைத்தன்மையை அறிந்து அதற்கான தண்டனையை கொடுப்பதுதான் நடுநிலை. அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர்பாபுவிற்கு சபாநாயகர் தண்டனை கொடுத்திருக்க வேண்டும் அல்லது அதை பற்றியான விளக்கத்தையும் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் அமைச்சர் சேகர்பாபுவோ கோவில் நிலத்திற்கான ஆதாரத்தையும் நகைக்கான ஆதாரத்தையும் கோவில் உண்டியல் பணத்திற்கான ஆதாரத்தையும் அவர் கணக்கு காட்டப்பட்டிருப்பதை தெரியப்படுத்தியிருந்தார். ஆனால் அது உண்மைத்தன்மையா என்பது கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஏனென்றால் பல நூறு கோடிகள் கோவில் நிலத்திற்கு சொந்தமான பணங்களையும் நகைகளையும் மிரட்டி கோவில் உரிமையாளர்கள், அதாவது அந்த கோவிலை நடத்தக்கூடியவர்களிடம் இருந்து மிரட்டி அப்படியே ஊழல் செய்து செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி தமிழக டாஸ்மாக் ஊழல் செய்தாரோ அதேபோல் அறநிலைத்துறையிலும் சேகர்பாபு அவர்கள் ஊழல் செய்வதாக பாஜகவின் எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் கூறியிருக்கிறார். தற்பொழுது குடமுழுக்கு போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு கோவில் நிர்வாகத்திடம் நேரடியாக பணத்தை கொடுக்காமல் இவர்களே அந்தந்த துறைக்கு பணத்தை கொடுத்து அதில் பாதி அளவிற்கு கமிஷனை அடித்து 100% நடத்தக்கூடிய வேலைகள் சரியாக இல்லாமல் பாதுகாப்பு இல்லாமல் 45% தான் நடத்தப்படுவதாகவும் பாதுகாப்பு இல்லாத நிகழ்ச்சியாக நடத்தப்படுவதால் பல இழப்புகளும் உயிரிழப்புகளும் கோவில் குடமுழுக்கு போன்றவைகள் நடத்தப்படும் பொழுது பேரிழப்புகளும் ஏற்படுவதாக ஆதாரத்துடன் கூறியிருக்கிறார் வானதி சீனிவாசன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களும் இதற்கு ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இதற்கான உண்மைத்தன்மையை சபாநாயகர் தெரிவிக்காததற்கான